கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காயெல்லாம் போட்டு கோதுமை ரவை ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் கோதுமை ரவையை ஒரு வாணலில் சேர்த்தி ஒரு சிம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, க கடலைப்பருப்பு வேணுன்னா போட்டுக்கலாம், நான் போட கிடையாது. பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, பெரிய சைஸில் ஒரு மூணு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வ வணக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு பெரிய தக்காளி நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுவும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு கேரட்டு, உருளைக்கிழங்கு ரெண்டு, பீன்ஸ் இருந்தால் பீன்ஸ் போட்டுக்கலாம். என்கிட்ட பீன்ஸ் இல்லாதனால கேரட்டும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிருக்கேன். நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா தான் சாப்பிட்றாங்க. நம்ம அந்த அதுக்கு தகுந்தபடி நம்ம செய்கிறது இல்லை. நைன்டிஸ் கிட்ஸுக்கு தான் இந்த மாதிரி செஞ்சால் பிடிக்காது. மித்தபடி இப்போ இருக்க குட்டீஸ் எல்லாம் நல்லாவே சாப்பிட்றாங்க. செஞ்சு கொடுங்க. கேரட்டும் உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இருந்தால் போட்டுக்கலாம். நல்லா போட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கிக்கோங்க. எண்ணெயிலே வதக்கினிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டம்ளர் கோதுமை ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி. காய் போட்டிருக்கனால மூணு டம்ளரு. இதே காய் போடலைன்னா ரெண்டே முக்கால் தண்ணி வச்சா போதும். நல்லா கேரட்டும் உருளைக்கிழங்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா லைட்டாக தண்ணியில் உப்பு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் ரவை போட்டு கலக்கிறப்ப சரியாக இருக்கும். தண்ணியிலே கம்மியாக இருந்துச்சுன்னா ரவை போடுறப்ப, கோதுமை ரவை போடுறப்ப கம்மியாக தான் இருக்கும், உப்பு பத்தாத மாதிரி இருக்கும். நல்லா கொதித்த பிறகு கேரட்டும் உருளைக்கிழங்கும் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. பீன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பீன்ஸ் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. மீதி ரெண்டும் ஈஸியாக சீக்கிரம் வெந்துடும். கொத்தமல்லி இலை இருந்தாலும் இப்போ போட்டுக்கலாம். கோதுமை ரவை ரவை உப்புமாக்கெல்லாம் கலப்போம்ல, அதே மாதிரி கலந்துக்கலாம். இல்லை மேலே அப்படியே பரவலாக போட்டுட்டு வந்து நல்லா கலந்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பரவலாக போட்டு விட்டுட்டு கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா சீ ஈஸியாக வெந் சீக்கிரம் வெந்துடும். தண்ணி நல்லா ஃபுல்லாக இழுத்த பிறகு, கோதுமை ரவை ஃபுல்லாக இழுத்த பிறகு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது போல் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. டயட்டில் இருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணணுன்னா இந்த மாதிரி கோதுமை ரவை, சிறுதானியங்கள்லாம் சாப்பிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட் மேலே விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுட்டு ஒரு கால் மூடி தேங்காவை நல்லா துருவி சேர்த்திக்கோங்க.
வாரத்தில் ஒரு நாள், பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கோதுமை ரவாலாம் எடுத்துக்கோங்க. சுகர் இருக்கவங்களுக்கு கூட இது ரொம்ப நல்லது. எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது கோதுமை ரவையில். தேங்காய் துருவல் போட்டுட்டு சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி ச கோதுமை ரவையை, ஆனால் கோதுமை ரவை வாங்குறப்ப பார்த்து கரெக்டாக வாங்கிக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கிறது கோதுமை ரவை வாங்கிக்கோங்க. ஒரு சிலது ஒன்றும் பாதியமாக உடஞ்சிருக்கு. இது ரவை மாதிரி உடஞ் உடச்சி வந்திருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.